tubetamil வணக்கம். பாலஸ்தீன பிரச்சனையை அனுதாபத்துடன் தாங்கள் நோக்குவதாக சீனா அறிவித்திருக்கின்றது. மத்திய கிழக்கு நாடுகளும் சீனாவும் இணைந்து இப்பொழுது CASCF என்று கூறப்படுகின்ற சீனா மத்திய கிழக்கு இணைந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாநாட்டில் இரண்டு முக்கிய முடிவுகளை சீனா அதிபர் முன்வைத்திருக்கின்றார். இப்பொழுது சூடேறி இருக்கின்ற உக்ரைனிய பிரச்சனையை முடிவடைய செய்ய வேண்டும். இரண்டாவது காசா பிரச்சனையை முடிவடைய செய்ய வேண்டும். காசாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போருக்கு இரண்டு ஸ்டேட் தீர்வு வழங்கலாம் என்று உலகம் ஒப்புக்கொண்டிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையில் அது இல்லை என்று முடிவாகவில்லை. எனவே அதை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்ற கருத்தை அவர் முன்வைத்திருக்கின்றார். அதேவேளை மத்திய கிழக்கில் அமைதியை மீட்டெடுக்க வேண்டும் என்றும் உலக அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்றும் அதற்கு சீனா விசுவாசமாக பாடுபட இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த மாநாட்டில் எகிப்தினுடைய அதிபர் அப்துல் பாட் அல் ஜசி, அரபு எமிரேட்ஸ் நாடுகள், பஹ்ரைன், டுனீசியா ஆகிய நாடுகள் பங்கேற்றுள்ளன. 28 மேயிலிருந்து ஜூன் 1ஆம் தேதி வரை இந்த மாநாடு நடைபெறுகின்றது. மத்திய கிழக்கில் எப்படி அமைதியை எட்டி தொடப்போகின்றார்கள் என்பதும் சீனாவினுடைய கொள்கை என்ன என்பதும் இதுவரை சரியான முறையில் வெளியாகவில்லை. ஆனால் சீனாவிற்கு கணிசமான பங்கு இருக்கின்றது. ஈரானை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்குரிய ஆற்றல் சீனாவிடம் இருக்கின்றது. அதுபோல ரஷ்யாவிடமும் இருக்கின்றது. இஸ்ரேலை கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டிய தேவை அமெரிக்காவிடம் இருக்கின்றது. இந்த வல்லரசுகள் முயற்சி எடுக்குமாக இருந்தால், சரியான வழியில் சிந்திக்குமாக இருந்தால் இந்த பிரச்சனையை தீர்க்கலாம் என்பதை மறுக்க முடியாது. துருக்கி அதிபர் தையிப் எர்டோகன் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை மிக மோசமாக கண்டித்திருக்கின்றார். இவர் ஓர் இரத்த காட்டேரி என்றும் மனநோய் பிடித்த ஒருவர் என்றும் அவரை வன்மையாக கண்டித்திருக்கின்றார். அவருக்கு துணை போகின்ற அமெரிக்காவினுடைய கரங்களில் இரத்தம் படிந்திருக்கின்றது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். துருக்கியினுடைய தலைநகரில் நடைபெற்ற கட்சி மாநாட்டில் பேசுகின்ற பொழுது இந்த கருத்தை அவர் வெளியிட்டிருக்கின்றார். 6.8 பில்லியன் டாலர்கள் வர்த்தகம் இஸ்ரேலுடன் இருந்தாலும் அதை இடைநிறுத்தம் செய்துவிட்டு இஸ்ரேலுக்கு எதிராக இவர் குரல் கொடுத்து வருகின்றார். பாலஸ்தீனத்தில் சிறு பிள்ளைகள் கொல்லப்படுகின்றார்கள். கூடாரங்களில் இருந்த அகதிகள் கூடாரங்களுடன் எரித்து உயிரோடு கொல்லப்படுகின்றார்கள். இதையெல்லாம் உலகம் பார்த்து கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் காரணமான இஸ்ரேலிய பிரதமர் ஒரு காட்டு மிராண்டி என்பதை மறுக்க முடியாது என்றும் அவர் கண்டித்திருக்கின்றார். இதற்கு முன்னதாக துருக்கிய அதிபர் ஒரு சர்வாதிகாரி என்றும் துருக்கிய மக்களினுடைய சுதந்திரத்திற்கு எதிரானவர் என்றும் இஸ்ரேலினுடைய அமைச்சர் ஒருவர் இவரை கண்டித்தது தெரிந்தது. இந்த கருத்திற்கு பின்னர் நாளை இஸ்ரேலினுடைய இன்னொரு காட்டமான கண்டனம் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதற்கிடையில் சுலோவேனியா நாடும் பாலஸ்தீனத்தை தனியரசாக அங்கீகரித்திருக்கின்றது. சுலோவேனியாவினுடைய பிரதமர் ராபர்ட் கோலோப் இந்த தகவலை ஊடகவியலாளரிடையே பேசும்போது தெரிவித்தார். வரும் செவ்வாய்க்கிழமை சுலோவேனியா பாராளுமன்றம் கூடி இந்த பிரேரணையை அங்கீகரிக்க இருப்பதாகவும் அவர் தெரிவிக்கின்றார். இதற்கிடையில் இஸ்ரேலினுடைய இடைநிலை கட்சி ஒன்று உடனடியாக தேர்தலை நடத்த வேண்டும் என்று கோரியிருக்கின்றது. இதை இஸ்ரேலிய பிரதமர் வன்மையாக கண்டித்திருக்கின்றார். 2026ஆம் ஆண்டு இஸ்ரேலில் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. அதற்கு முன்னர் தேர்தல் நடத்த முடியாது. நடத்துவோமாக இருந்தால் இப்பொழுது களத்தில் நின்று போரிட்டுக் கொண்டிருக்கின்ற இராணுவத்தினுடைய உளவியலை அது பாதித்துவிடும். அவர்கள் நடத்துகின்ற போர் பிழையானது என்ற கருத்து இஸ்ரேலில் இருப்பதாக கருத்து வந்துவிடும் என்பதனால் அந்த பேச்சுக்கே இடமில்லை என்று அவர் தட்டி கழித்தார். இந்த நிலையில் சிரியாவினுடைய மத்திய பகுதியில் இஸ்ரேலினுடைய விமானங்கள் குண்டு வீசி ஒருவர் இறந்து 10 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். லெபனானில் தாக்குதலை நடத்திய விமானங்கள் அந்த கையோடு சிரியாவிலும் நுழைந்து தாக்குதலை நடத்தின. ஈரானினுடைய ஹிஸ்புல்லா ஆதரவாளர்கள் இங்கே இருக்கின்றார்கள் என்று israel வருடக்கணக்கில் தாக்குதலை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. சிரியா நாடும் தடுப்பதற்கு முயற்சி எடுத்தாலும் அதை தடுக்க முடியவில்லை. சிரியாவினால் இஸ்ரேலுடன் ஒரு போரை நடத்தவும் முடியாமல் இருக்கின்றது. இதற்குள் வடகொரியா நாடு பலூன்களை தென்கொரியாவிற்குள் அனுப்பியது. இந்த பலூன்களில் மிருகங்களினுடைய மலம் மற்றும் கழிவுப் பொருட்கள் மூட்டைகளாக கட்டப்பட்டு தென்கொரிய வீதிகளில் போடப்பட்டன. 260 வரையான பலூன்களை இவ்வாறு அனுப்பியிருக்கின்றார்கள். இதுதான் உங்களுக்கு பரிசு என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இதற்கு காரணம் தென்கொரியா வடகொரியாவிற்கு உள்ளே மருந்துகள், உணவுப் பொருட்கள், பணம், தொடர் நாடகங்கள், பொப்பிசை போன்றவற்றை கொண்ட USBக்கள் ஆகியவற்றை வைத்து பலூன்கள் மூலம் அனுப்பி கொண்டிருந்தது. இது வடகொரியர் பட்டினியில் கிடக்கின்றார்கள், அவர்களுக்கு பணம் இல்லை செலவிற்கு என்ற நிலையில் அனுப்பப்படுவதாகவும் தம்மை தாழ்மையாக கருதப்படுவதாகவும் கருதிய வடகொரியா இத்தகைய செயல்களை நிறுத்துங்கள் என்று கூறி வந்தாலும் தென்கொரியா நிறுத்தவில்லை. இந்த நிலையில் ஆத்திரமடைந்து மிருக மலத்தையும் மேலும் கழிவுப் பொருட்களையும் வடகொரியாவுடைய பலூன்கள் தூக்கி வந்திருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் tube tamil காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.